Winxclass Academy சார்பாக அனைவருக்கும் வணக்கம். இந்த நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கோஆபரேட்டிவ் exam, அதாவது ஞாயிற்றுக்கிழமை வந்து exam நடப்பதாக வந்து ஆல் டிக்கெட்டை வந்து பப்ளிஷ் பண்ணியிருந்தாங்க. 24/12/2023 ஞாயிற்றுக்கிழமை. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா சவுத் சைடில், அதாவது திருநெல்வேலி, தூத்துக்குடி இது போன்ற மாவட்டங்களை வந்து அதிக மழை பெஞ்சிருக்கு இல்லையா, மக்கள் வந்து பாதிக்கப்பட்டிருக்காங்க. ஸோ அதனால் இன்றைக்கி வந்து பத்திரிகை செய்தி வந்து கொடுத்துருக்காங்க. தூத்துக்குடி மற்றும் திருநெல்வேலி நான் செக் பண்ண வரைக்கும் இந்த இரண்டு மாவட்டங்களில் இருக்கக்கூடிய அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த தேர்வு வந்து postponed பண்ணியிருக்காங்க. ஸோ எப்பொழுது மீண்டும் இந்த தேர்வு நடக்கும் என்பதை வந்து வெப்சைட்டில் வந்து நீங்கள் செக் பண்ணிக்கோங்கன்னு சொல்கிறாங்க. ஸோ மறு தேதி எதுவும் வந்து குறிப்பிடலை. நீங்கள் வந்து அஃபிஷியல் வெப்சைட்டை தான் நீங்கள் செக் பண்ணிக்கணும். நீங்கள் ஒருவேளை தூத்துக்குடி மற்றும் திருநெல்வேலி மாவட்ட மக்களாக இருந்தீங்க, அதில் வந்து அந்த டிஸ்ட்ரிக்ட் வெப்சைட்டில் வந்து நீங்கள் அப்ளை பண்ணியிருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து தேர்வு வந்து ஒத்தி வைக்கப்பட்டுள்ளது அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. உங்கள் நண்பர்கள் யாராவது இருந்தாங்கன்னா இந்த செய்தியை வந்து அவங்களுக்கும் வந்து ஷேர் பண்ணிவிடுங்க. மற்ற மாவட்ட மக்களுக்கு வந்து கண்டிப்பாக வந்து exam நடக்கும். ஸோ அந்த வெப்சைட்லாம் வந்து நீங்களும் ஒரு டைம் செக் பண்ணுங்கள். ஏன்னா இந்த பக்கம் வந்து நார்த் சைடு ஃபுல்லாக வந்து மழை கிடையாது இல்லை, சென்னைக்கு வந்து கொஞ்ச நாளைக்கு முன்னாடியே வந்துருச்சு. இப்போ வந்து சவுத் சைடு தான் ரொம்ப வந்து பாதிப்பு இருக்கிறதுனால அந்த ரெண்டு மாவட்டத்துக்கு வந்து ஒத்தி வச்சிருக்காங்க. வேறு ஏதேனும் சவுத் சைடில் இருக்கக்கூடிய மாவட்ட மக்கள் வந்து உங்களுக்கும் வெள்ள பாதிப்புகள் இருக்குது அப்படின்னா நீங்களும் வந்து வெப்சைட்டை செக் பண்ணுங்கள். மேபி இதுக்கப்புறம் கூட அவங்க வந்து ஏதாவது வெப்சைட்டில் வந்து அப்டேட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ எதுவாக இருந்தாலும் தேர்வு நடைபெற அந்த நாள் வரைக்குமே நீங்கள் டெய்லியுமே அந்த வெப்சைட் வந்து செக் பண்ணிக்கோங்க, ரைட்டா? ஸோ கண்டிப்பாக வந்து விரைவில் வந்து அடுத்த தேர்வு எப்பொழுதுன்னு அறிவிப்பாங்க. அப்படி அறிவிச்சாங்கன்னா நீங்கள் அந்த வெப்சைட்டை செக் பண்ணுங்கள். இல்லை நமக்கு இன்ஃபர்மேஷன் கிடைச்சதுன்னா நானும் உங்களுக்கு வந்து இன்ஃபர்மேஷன் வந்து ஷேர் பண்ணுறேன். ஓகேவா? நன்றி, வணக்கம்.